ஆறு வருடங்கள் என் அம்மாவை இழந்த வலியோட வயசு ஆறு. அவங்க வாழ்க்கை வெறும் வாழ்க்கை இல்லை, அது ஒரு போராட்டத்தின் பாடம், ஒரு மிகப்பெரிய தியாகத்தின் காவியம். அவங்க இழப்பு ஒரு மரணம் இல்லை, அது ஒரு பேரழிவின் நிசப்தம். அந்த நிசப்தம் எங்க இருக்கு? உலகத்தோட சிறந்த இடம்னு சொல்ற madina ஜன்னத்துல் பக்கியில. எத்தனையோ பேர் ஆசையோட போற போகணும்னு நினைக்கிற புண்ணிய பூமி அது. ஆனா என் அம்மா அங்க நிரந்தரமா தூங்குறாங்க. ஜன்னத்துல் பக்கியோடைய மண் அவங்கள தாங்கிட்டு இருக்கு. ஓடி ஓடி தேய்ந்து போன கால்களுக்கும், உழைத்தே மரத்து போன கைகளுக்கும், போராடியே துவண்டு போன உடலிற்கும் மனதிற்கும் இறைவன் அமைதியான உறக்கத்தை ஜன்னத்துல் பக்கியில நிரந்தரமாக்கி இருக்கான். உலக முஸ்லிம்கள் அத்தனை பேரும் தன்னுடைய கடைசி மூச்சு அடங்கணும்னு ஆசைப்படுற புனித மண்ணான பூமிக்கே சிறந்த இடத்துல என் அன்னையின் அடக்கம். என் அம்மாவுக்கு சாயம் பூசப்பட்ட கவிதையெல்லாம் வேண்டாம். ஏன்னா அவங்கள வர்ணிக்க ஏட்டு கவிதையின் வார்த்தைகள் பத்தாது. அவங்க நடந்த பாதையும் அவங்க கொண்ட சுயமரியாதையும் தான் அவங்களுக்கான உண்மையான கவிதை. தன்மானம், சுயமரியாதை, இதுதான் அவங்க இலக்கணம். அம்மா, ஒத்த மரம் போல நின்னீங்க. சாயறதுக்கு எப்பவும் நீங்க தோள் தேடல, யாரும் உங்களுக்கு தோள் கொடுக்கவும் இல்ல. இங்க நான் சிரிச்சாலும் பேசினாலும் ஜன்னத்துல் பக்கியில நீங்க தூங்குற நினப்பு அந்த சிரிப்பை பாதியிலே நிறுத்திடும். அந்த பௌர்ணமி நிலவை நான் பார்க்கும் போதெல்லாம் அது உங்க மண்ணறையிலும் வெளிச்சம் பாய்ச்சும்னு மனசுக்கு பிடிச்ச ஒரு பொய்ய சொல்லி நானே என்னை சமாதானப்படுத்திக்கிறேன். என் கனவுல வந்து நீங்க பேசிட்டு போனா கூட மறுநாள் காலையில அந்த கனவு மதீனாவுல இருக்கிற உங்க நிஜத்தை ஞாபகப்படுத்தி என்னோட மொத்த நாளையும் ரணமாக்கிடும். இங்க நான் இருக்கேன், நீங்க இல்லாம. எல்லா சத்தமும் இருக்கு, ஆனா உங்க சத்தம் இல்லாம ஒரு வெறுமை. எல்லாரும் சொல்லுவாங்க, புண்ணிய பூமி, உங்க அம்மா பாக்கியம் செஞ்சவங்கன்னு. ஆமா, உண்மைதான். ஆனா அந்த புண்ணிய பூமியில உங்க மண்ணறைக்கு மேல பூவா விழுந்து கிடக்கிற தூசிய கூட என்னால தொட முடியாத தூரத்துல இருக்கேனேன்னு நான் வருந்தி துடிக்காத நாள் இல்ல. ஆனா இன்னைக்கு இந்த மண் என்ன உங்க பக்கத்துல கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு. மதீனாவின் jannathul baqi. இது வெறும் கல்லறை இல்ல, இது என் அம்மா நிம்மதியா தூங்குற புனித பூமி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குடும்பத்தார்கள், நபிமார்கள், ஷஹாதாக்கள், சாலிஹீன்கள், முத்தகீன்கள், நபித்தோழர்கள் மற்றும் லட்சக்கணக்கான சஹாபாக்கள் உறங்கும் பெருமை கொண்ட இடம். அப்படிப்பட்ட புனித மண்ல என் அம்மாவும் இப்ப நானும். சுத்தி எத்தனையோ கம்பீரமான ஆன்மாக்கள் உறங்கினாலும் இந்த நேரத்துல, இந்த இமை பொழுதுல என் அம்மா பக்கத்துல நான் இருக்கேங்கிற உணர்வு ஆறு வருட பிரிவின் பாரத்தை ஒரே நொடியில இறக்கி வச்சது போல இருக்கு. நீங்க வாழ்ந்து காட்டிய அந்த தியாக வாழ்க்கை இந்த பக்கியின் அமைதிக்கு நடுவுல எனக்கு புதிய பலம் தருதுமா. ஆறு வருஷங்கிறது வெறும் கணக்கு தான். ஆனா நீங்க தந்த ஆயுள் பலம் அது என்னைக்கும் குறையாது. உங்க புடவையோட வாசம், நீங்க சமைச்ச சாப்பாடு, உங்களுடைய குரல், உங்களுடைய ஸ்பரிசம், நான் கஷ்டத்துல இருக்கிறத நீங்க உணர்ற விதம்னு இதெல்லாம் என் மனசுல இன்னும் அழியாத கோடா இருக்கு.
உழைப்பு, உழைப்பு, உழைப்பு. உழைப்பை தவிர வேற எதையும் அறியாத ஜீவன் நீங்க. பெத்தவங்க, கூட பிறந்தவங்க, பிள்ளைங்கள்ட்ட எதையும் அனுபவிக்கிற குடுப்பினை எனக்கு இல்லைன்னு நீங்க அடிக்கடி சொல்லுவீங்க. ஆனா அது உங்க தன்னடக்கமா. நான் யார்கிட்டையும் வாங்க மாட்டேன்னு உங்க தன்மானம் எடுத்த சபதம் அது. உண்மையிலேயே நீங்க யார்கிட்டையும் வாங்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு உங்க உழைப்பால நிரூபிச்சிருக்கீங்க. யாரும் வேண்டாம் எனக்காக நான்னு தோள் நிமிர்த்தி வாழ்ந்த சிங்கப்பெண் நீங்க. பொம்பளை பிள்ளைங்களை வச்சிருக்கா, எப்படியும் எங்க காலில் வந்து விழணும், எங்க தயவில்லாம காரியம் நிறைவேறாதுன்னு நினைச்சு உங்களுடைய வீழ்ச்சியை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தவங்களை புறங்கையால தள்ளி யார் துணையும் இல்லாம ரெண்டு உயிர்களை கண்ணியமா வளர்த்து ஆளாக்கி படிக்க வச்சு கௌரவமா எங்களுடைய கடமைகளை முடிச்சு கரையேற்றிய சுயம்பு சக்தி நீங்க. உங்க மேல வீசப்பட்ட கற்கள் எல்லாம் உங்களுக்கு அலங்காரமானது. துரோகங்கள், ஏமாற்றங்கள் இதெல்லாம் ஒரு பொருட்டே இல்லை. மனிதர்கள் உதவி செய்வார்கள், ஆனா இறைவன் தான் கை கொடுப்பான்னு நம்பி உங்க இரக்கத்தை நிறுத்தாத மாமனிதரா வாழ்ந்தீங்க. வீரத்தால் வீழ்த்தப்பட்டவர்களை விட சூழ்ச்சியால் ஏமாற்றப்பட்டவர்களே அதிகம். அந்த மாதிரி பல பேர் உங்களை ஏமாத்துனாங்க. நீங்க அவங்கள மன்னிச்சு கடந்து போனீங்க. நீங்க கத்து கொடுத்த சேமிப்பால கை நிறைய காசு பார்த்தவங்க உங்களுக்குன்னு எதையும் திருப்பி செய்யல. நன்மை செஞ்ச உங்களுக்கு எப்பவும் கிடைச்சதென்னவோ தீமையின் பெயர் மட்டும்தான். உதவின்னு வந்தவங்கள வெறுங்கையோட ஒரு நாளும் நீங்க திருப்பி அனுப்புனதில்ல. ஆனா கொடுத்த கை என்னைக்கும் வாங்கினதில்ல. கண்ணால பாக்குறத கையால செஞ்சு முடிக்கிற அபார திறமை இருந்தது உங்ககிட்ட. எத்தனை பேர் இருக்கிற சபையிலையும் தவறுன்னு தெரிஞ்சா தயங்காம கேள்வி கேட்பீங்க. உங்களுக்கு இருந்த ஒரே பலம் உங்க உறுதியும் தன்மானம் தான். உங்களை இலக்காரமாவும் ஏளனமாவும் நினைச்சவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டணுங்கிற வைராக்கியம் உங்க ரத்தத்திலேயே இருந்தது. உங்க வாழ்க்கை பூரா நீங்க எங்களுக்காக உழைச்சிங்க, போராடினீங்க, தியாகம் செஞ்சீங்க. ஆனா நீங்க இருந்த வரைக்கும் உங்களுடைய மதிப்பை நாங்க முழுசா உணரல. சொல்லுவாங்களே, கெட்ட பின்பு ஞானம்னு, அது மாதிரி உங்களை இழந்தப்புறம் தான் நாங்க உங்களை ஏங்கி தவிக்கிறோம். யாரையும் எதிர்பார்க்காம எங்களுக்கு எல்லாம் கொடுத்த நீங்க உங்க ஆசைகளையும் தேவைகளையும் ஒரு நாளும் எங்ககிட்ட சொன்னதில்ல. உங்களுக்காக நிறைய செய்யணும்னு ஆசைப்பட்டு கடைசியில எதுவுமே செய்யாம உங்களை அனுப்பிட்டோங்கிற இந்த குறை மண்ணுக்குள்ள புதைக்க முடியாத பாரம். அம்மா, இந்த குற்ற உணர்ச்சி ஆறு வருஷம் இல்ல, ஆயுசுக்கும் தீராது. அம்மா, நீங்க அன்புக்காகவும் ஆறுதலுக்காகவும் நிறைய நாள் ஏங்கியிருக்கீங்க. உங்களுக்கு ஒரு நிம்மதியான தூக்கத்தையாவது கொடுத்துருக்கலாமே, இன்னும் அதிக நேரம் உங்களை கட்டிப்பிடிச்சிருந்திருக்கலாமே, உங்களுக்கு இன்னும் அதிக நன்றி சொல்லியிருக்கலாமே, நான் இருக்கேன் உங்களை நேசிக்க, நான் இருக்கேன் உங்களை பார்த்துக்கன்னு கிடைச்ச ஒவ்வொரு வாய்ப்புலையும் நான் சொல்லியிருக்கலாமேன்னு இப்ப நான் ஏங்கி தவிக்கிறேம்மா. நீங்க வெறும் அம்மா மட்டும் இல்ல, நீங்க ஒரு சாம்ராஜ்யம். இன்னைக்கு நீங்க ஜன்னத்துல் பக்கியில இருக்கிறது தான் இறைவனின் நியாயம். அந்த ஒரு உண்மை மட்டும்தான் ஆறுதலை தருது. மரணத்தை பார்த்து மட்டும்தான் மனிதன் பொறாமைப்பட மாட்டான்னு சொல்லுவாங்க. ஆனா உங்கள் மரணத்தையும் இறைவன் உங்களுக்கு கொடுத்த அந்த கண்ணியத்தையும் அந்தஸ்தையும் பார்த்து பொறாமைப்பட்டவர்கள் ஏராளம். நீங்க வாழும்போது உங்க நியாயங்களை உதாசனப்படுத்தியவர்களுக்கு பதிலடி கொடுத்தது உங்க இறைவன். மிகப்பெரிய அந்தஸ்தை கொடுத்து உங்களை கௌரவப்படுத்தி இருக்கிறான். ஆமாம்மா, நீங்க கண்ட அத்தனை அவமானங்களுக்கும் ஏமாற்றங்களுக்கும் உதாசீனங்களுக்கும் நிராகரிப்புகளுக்கும் இறைவன் இந்த மண்ணுல உங்களுக்கு பதில் தந்திருக்கிறான். நீங்க விட்டுட்டு போன பாடம் இதுதாம்மா. மனிதர்களை ஒருபோதும் நீங்க திருப்திப்படுத்த தேவையில்லை. உங்களை படைத்த இறைவனை திருப்திப்படுத்துங்கள். அதுவே உங்களின் நிரந்தர மறுமை வாழ்க்கைக்கு உதவும். மண்ணில் புதைந்தாலும் என் மனதில் நீங்கள் என்றென்றும் நிரந்தரம். அம்மா, நீங்க இறக்கல, விதையா விழுந்திருக்கிறீங்க. என் துணிச்சலின் சிகரமே, நீங்கள் வாழ்ந்து காட்டிய அந்த தனிப்பெரும் வாழ்க்கை வெறும் தகவல் இல்லை, அது ஒரு வாழ்வின் சாட்சியம். அத்தனை பலம், அத்தனை இரக்கம், அத்தனை வைராக்கியம். என் அம்மா, நீங்க ஒரு சகாப்தம். அம்மா, நீங்க எங்களுக்கு கனவை கொடுக்கல, ஜெயிக்கணுங்கிற கட்டளையை கொடுத்துருக்கிறீங்க. நீங்க தான் எங்க நிரந்தர வெற்றி. உங்க வைராக்கியம் எங்களை ஆளட்டும். இந்த மண்ணில் என் உயிர் உள்ளவரை ஒவ்வொரு நொடியும் என் பிரார்த்தனை உங்கள் வாசலை தொடும். இன்ஷா அல்லாஹ் இறைவன் மறுமையில் ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்னும் உயரிய சொர்க்கத்தில் நம்மை ஒன்றிணைப்பானாக. ஆமீன். Not everyone is chosen to rest in the garden of paradise, but my mother was. Jannatul Baqi, the resting place of the blessed. Indeed, the righteous will dwell in gardens of bliss, and my mother rests among them in Jannatul Baqi. Allah chooses where His beloved souls rest, and He chose Jannatul Baqi for my mother, a place near Prophet Sallallahu Alaihi Wasallam. What greater honor can a soul receive?
இறைவா நீ ஆணையிடு, தாயே எந்த மகளாய் மாற.